ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் அறுபத்தி நாலாவது வசனம். இப்படியே பாபிலோன் முழுகி போகும், நான் அதன் மேல் வரப்பண்ணும் தீங்கினால் எழுந்திருக்க மாட்டாமல் இளைத்து விழுவார்கள் என்றார் என்று சொல்வாயா சொல்வாயாக என்றான் என்றார். எரேமியாவின் வசனங்கள் இவளோடு கூட முடிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பாபிலோன் முழுகி போகும், இனி எழுந்திருக்க மாட்டாது. உன்னை சிறப்பிடித்திருக்கிற காரியங்களை கர்த்தர் முழுகடிக்க போகிறார். உன்னை சிறையிருப்புக்குள்ளாக வைத்திருக்கிற அந்த பாபிலோனை கர்த்தர் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அதை முற்றிலும் அதன் மேல் வர்ற தீங்குகளை வர வைத்து முற்றிலும் அதை அழித்து போட போகிறார். இன்றைக்கு உனக்கு விரோதமாக எழும்பின பாபிலோன்கள் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி சிறைபிடித்து போனார்களோ அப்படியே இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிற உன்னை சிறைபிடித்து வைத்திருக்கிற, உனக்கு விரோதமாய் எழும்பி நின்று கொண்டிருக்கிற, உனக்கு விரோதமாய் பேசிக் கொண்டிருக்கிற, உன்னை அடிமைத்தனம் பண்ணி கொண்டிருக்கிற, உன்னை சுமை சுமக்க வைத்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாபிலோனுடைய ஆதிக்கத்தை கர்த்தர் முழுகடித்து அதை முற்றிலும் அழித்து தீங்கை அதன் மேல் வர பண்ண போகிறார். உன் வாழ்க்கையில எந்தெந்த காரியம் உனக்கு பாபிலோனா இருக்கிறதோ, பாபிலோன் தேசத்தை போல உன் காரியம் உன் காரியத்துக்கு விரோதமா எதெல்லாம் எழும்பி நிற்கிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு அடியோடு கூட அழித்து போட போகிறார். அவன் அவ்வளவுதாங்க மூழ்கி போயிட்டாங்க, இனிமேல் எழுந்திருக்க மாட்டாங்க சொல்றோம் இல்லையா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்முடைய சத்துருக்கள் என் அன்பு தேவ பிள்ளை இனி எழுந்திருக்க மாட்டார்கள், எழுந்திருக்க முடியாது. முழுகி போனாலும் என் அன்பு தேவ பிள்ளையே, அவங்க வெளியே வரணும்னு நினைச்சாலும் தீங்கை கர்த்தர் வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் தீங்கினால் அவர்கள் மூழ்கி போவார்கள். எந்த விதத்திலும் அவர்களால் இனி எழுந்திருக்க முடியாது. கர்த்தர் இப்பொழுது அவர்களுடைய காரியங்களை, நமக்கு விரோதமாய் எழும்பி வந்த அவர்களுடைய காரியங்களை கர்த்தர் முற்றிலும் சரிய செய்துட்டார், முழுக செய்துட்டார். தீங்க அதன் மேல் வர வச்சுட்டார். இனி பயப்பட வேண்டாம், ஒருவரும் நம்மை அடிமைப்படுத்த முடியாது. செபிப்போமா? உன்னை அடிமைப்படுத்த முடியாது. தைரியமா இருங்க, எந்த காரியமா இருக்கட்டும். யாரெல்லாம் உன்னை அடிமை பண்ணி வைத்து உன்னை அடிமைத்தனத்துக்குள்ளாக உன்னை வைத்து சித்திரவதை பண்ணினார்களோ அத்தனை காரியத்தை கர்த்தர் அறிந்து இப்ப அதை எல்லாவற்றையும் சரிய செய்துட்டார்.
முழுகடித்துட்டாரு. இனி அது எழுந்திருக்க மாட்டார். அது மேல் தீங்க வர வச்சுட்டார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை அடிமைப்படுத்தின பாபிலோனுடைய காரியங்களை கர்த்தர் முழுகடித்ததற்காக, அது மேல் தீங்க வர வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நீங்க ஆண்டவரே பாதுகாத்து வழி நடத்துகிறீர். ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மேல் வர வைத்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆசீர்வாதங்கள் வரட்டும். சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய ஆண்டவரே பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஐயா. இதெல்லாம் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாதபடிக்கு அடிமைப்படுத்தி வைத்த எல்லா சத்துருடைய கிரிகளையும் அழித்து போட்டதற்காக நன்றி செலுத்தி நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி உடைய வல்லமுள்ள கரத்துக்கு ஒப்பு கொடுக்கிற இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அடிமைப்படுத்தின ஆண்டவரை எல்லா சத்துருடைய கிரியைகளையும் கர்த்தர் அழித்து சுதாதீனமா ஆண்டவரே, சுதந்திரமாய் ஆண்டவரே, சுயாதீனமாய் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஊழியம் செய்யவும் ஆசீர்வதிக்கப்படவும் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஜெயக்கொடியை பிடிக்கவும் கர்த்தர் கிருபை செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயத்தை கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.